நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் உலகம் முழுவதும் ரொம்பவே பெரிய அளவுல பிரபலமா இருக்க இசை ஜாம்பவானான இசை புயல் AR Rahman அவர்களை கொண்டாடுற வகையில Isai Puyal HITS Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ் மற்றும் சீனியர்ஸ்ல இதற்கு முன்னாடி நடந்த சீசன்ல வந்து அற்புதமா பாடிய அசத்தின போட்டியாளர்கள், அதனுடைய டைட்டில் வின்னர்ஸ் எல்லாரும் சேர்ந்து விஜய் சூப்பர் Singer ஸ்டார்ஸா சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே இசை புயல் AR ரஹ்மானுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை விஜய் ஸ்டார்ஸோட சேர்ந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. இருந்தாலும் அவங்களுடைய பாடல்களையும் பெர்ஃபார்மன்ஸ்ல சில குறைகள் இருக்க போட்டியாளர்களை டேஞ்சர் ஜோனுக்கு அனுப்பப்பட்டு அதுல இருந்து கம்மியா ஸ்கோர் பண்ணிருக்கவங்களை அந்த ஷோ விட்டு எலிமினேட் செய்யப்படுவாங்க. ஆனா இந்த வாரம் அந்த இசை புயல் ஹிட்ஸ் ரவுண்ட்ல எல்லா திறமையான போட்டியாளர்களுமே ரொம்பவே அற்புதமா பாடியிருக்காங்க. அவங்களுக்குள்ள ஸ்கோர்னு பார்க்கும்போது பெரிய டிஃபரன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. இதன் காரணமா நடுவர்கள் எல்லாருமே சேர்ந்து பேசி இந்த அளவுக்கு திறமையோட இருக்க போட்டியாளர்கள் எல்லாருக்குமே மற்றொரு வாய்ப்பை தந்தே தீரணுன்றதுக்காக அவங்க எல்லாரும் பேசி இந்த வாரம் Elimination கிடையாதுன்ட்டு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருந்தாங்க. இதன் காரணமா இப்ப நம்ம சூப்பர் Singer ல இருக்க 12 திறமையான போட்டியாளர்களுமே அப்படியே அடுத்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டுக்கும் போறாங்க. அவங்க எல்லாருக்கும் எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க 12 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.